திரு ஜெகதீஸ்வரன் சார், அதாவது நான் குறிப்பிட்டது தான், ஒரு நாட்டில் பஞ்சம் பசி எல்லாம் இருந்து உணவு கிடைக்கல அப்படின்னா நம்ம ஒதுக்கக்கூடிய பாம்பு பல்லி பூச்சிகளை கூட சில நாடுகளில் சாப்பிட்டாங்க. எப்போ சாப்பிட்டாங்கன்னா இரண்டாம் உலகப் போரில் அடிப்படை உணவு கிடைக்காதனால அதெல்லாம் தின்னு பழகினவங்க இன்றைக்கி அதை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அதை விட ஒரு கொடுமையான நிலையாக திமுக அரசியல் இன்று தன்னுடைய கிட்னியை விற்று பிழைப்பு நடத்தக்கூடிய நிலைக்கு மக்களை தள்ளி இருக்கிறது தமிழக அரசு. என்ன நினைக்கிறீங்க?
இல்லைங்க, இந்த கிட்னி திருட்டு அப்படிங்கிற விஷயம் வந்து பல உண்மைகளை வெளியே கொண்டு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த எக்கோ அடிக்கிறது என்று கொஞ்சம் பாத்துருங்க. பல விஷயங்களை வெளியே கொண்டு வந்திருக்கு. ஒன்று, நீங்க வந்து ஒரு பக்கம் பொருளாதாரத்தில் தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஓரளவுக்கு தன்னிறைவா இருக்காங்க அப்படின்ட்டு ஒரு பிம்பத்தை காமிச்சிட்டே இருக்கோம். ஆனா உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா இல்லை, பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்கள் பல பகுதிகளிலும் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது பெருதரும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வரைக்கும் நாங்க வந்து வட்டி எல்லாம் கந்து வட்டி, மீட்டர் வட்டி, பினான்ஸ்ல வந்து அதிகமான வட்டி வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்ல இந்த ஆட்சியில, இந்த ஆட்சியில ஒழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி யாராவது சொன்னாங்கன்னா அது முழுக்க முழுக்க போய் இன்னைக்கு வரைக்கும் கந்து வட்டி, மீட்டர் வட்டி எல்லா வட்டிகளும் இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது அதெல்லாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக இதில் பாதிக்கப்பட்ட ஒரு செக்டார்னு பாத்தீங்கன்னா, கொரோனாவிற்கு பிறகு அதிகமாக பாதிக்கப்பட்ட விசைத்தறி தொழிலாளர்கள். ஏன்னா கொரோனாக்கு பிறகு விசைத்தறி தொழிலாளர் எவ்வளவு, பொதுவாக விசைத்தறி தொழில் எவ்வளவு மோசமாக இருக்கு நமக்கு தெரியும். நம்மளே ஒவ்வொரு பொங்கல் போதும் நம்ம இதுக்கு விவாதங்கள்ல எடுக்கிறோம், அவங்களுடைய கஷ்டங்கள்லாம் எடுத்து நம்ம பேசிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது இது ரொம்ப வெட்ட வெளிச்சமாக விசைத்தறி தொழிலாளர்கள் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள்ட்ட தான் இந்த கும்பல் வந்து மாஃபியா கும்பல் போய் கிட்னியை வந்து வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறத கொண்டு வருது. நான்காவது, நிறைய புரோக்கர்ஸ் சுத்திட்டு இருக்காங்க. நீங்க வந்து வெவ்வேறு விதமா பேசுற புரோக்கர்ஸ் ஒரு பக்கம் என்ன கேட்டீங்கன்னா, அம்மா நீங்க கொடுக்க போற இந்த கிட்னி வந்து ஒரு ஏழை குழந்தைக்கு பயன்படும், ரொம்ப ஒருத்தருக்கு பயன்படுமா, அவர் வந்து ரொம்ப முக்கியமான ஒருத்தர் அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாற்றி பிரைன் வாஷ் பண்ணி பண்றாங்க. சரி, அதுலயாவது இவனுக்கு கொஞ்சமாவது நியாயமா இருக்கானுங்களான்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து ரத்த வகையை பொறுத்து தான் நம்ம கிட்னி எல்லாம் மேட்ச் பண்ணுவோம். இப்ப அந்த ஏபி பிளட் குரூப் அப்படிங்கிறது ரொம்ப ரேர் குரூப். அது வந்து கிட்னி இந்த இந்த மார்க்கெட்ல எக்ஸ்ப்ளாய்ட் பண்ற மார்க்கெட்ல வந்து கோடிக்கணக்காக போற கிட்னியை இவங்க வந்து அந்த புரோக்கர்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் இவங்க எல்லாம் பிரிச்சு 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 கடைசியா இவங்க இந்த கிட்னியை கொடுத்தவங்களுக்கு, ரொம்ப பாவப்பட்டு கொடுத்தவங்களுக்கு கிடைக்கின்ற தொகை என்பது மூன்று லட்சம் நான்கு லட்சம். இன்னொரு கொடுமை, ஒரு ஒரு அம்மா வந்து இப்ப கிட்னி இதை ஒத்துக்கிட்டு போறாங்க, அவங்கள்ட்ட கிட்னி எடுக்காம கல்லீரலை எடுத்துடுறாங்க. கல்லீரல் எடுத்து அந்த அம்மா இன்னைக்கு வரைக்கும் உடம்பு சரியில்லாம இன்னைக்கும் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கிறாங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கு. இது எல்லாவற்றிற்கும் பின்புலத்தில் இது யாருடைய மருத்துவமனையில் அதிகமாக நடக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா, திமுக எம்எல்ஏ கதிரவன் அவருடைய மண்ணச்சநல்லூர் எம்எல்ஏ உடைய இதுல நடக்குது அப்படிங்கிறதும், அவருக்கு சொந்தமான இல்ல அவருக்கு வந்து இருக்கிற மற்ற மருத்துவமனைகள் அது நடக்குது. சரிங்க, இதெல்லாம் இவ்வளவு பெரிய திருட்டு நடக்குது, இவ்வளவு பெரிய இது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். இது ஒரு பெரிய மார்க்கெட், பெரிய மாஃபியா மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இதற்கு தமிழக அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? தமிழ்நாடு அரசாங்கம் வாயை மூடிட்டு கண்ணை மூடிட்டு பேசாம இருக்கிறாங்க. அவங்க வந்து குற்றவாளிகளை காப்பாற்ற முனைப்பில் இருக்கிறாங்க. சரி, அட்லீஸ்ட் நீதிமன்றத்திற்கு இது போனாலாவது நமக்கு ஒரு விடிவு கிடைக்கும் என்று நினைக்கும் பொழுது நீதிமன்றம் இவ்வளவு மோசமா நடந்திருக்கிறத பார்த்துட்டு ஒரு சிறப்பு புலனாய்வு குழு எஸ்ஐடி அமைக்கிறாங்க.
tamilnadu அரசாங்கம் அற்புதமான ஒரு விஷயத்தை பண்றாங்க. என்னன்னா, அந்த எஸ்ஐடி அமைச்சதற்கு எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் போய் மனு தாக்கல் செய்கிறார்கள். அப்ப எவ்வளவு மோசமான ஒரு அரசாங்கம் நடந்துகிட்டு இருக்கு. உங்க ஆட்சியில இருக்கிற ஏழை மக்களுடைய கிட்னியை ஒருத்தன் வந்து உருவிட்டு இருக்கான். அதற்கு நீங்கள் துணை போகின்ற ஆட்சியாகவோ இல்லை அதில் நீங்கள் நேரடியாக சம்பந்தப்பட்ட ஒரு ஆட்சியாகவோ இந்த ஆட்சி இருக்கின்ற ஒரு அவலம். நீங்க உச்சநீதிமன்றத்துக்கு போய் இல்ல இல்ல எஸ்ஐடி எல்லாம் எங்களுக்கு வேண்டாங்க, நாங்களே ஒரு குழு அமைச்சிருக்கோங்க, அந்த குழுவே அதை கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்களா? இல்ல. சரி, அது நீங்க சொல்ற மாதிரி இன்னைக்கு வரைக்கும் எத்தனை பேர் மேல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க? இல்ல புரோக்கர்னு சொல்கின்றது ஆனந்தன் இன்னைக்கும் ஃப்ரீயா சுத்திட்டு இருக்காருன்னு சொல்லி சொல்றாங்க. இதில் வந்து ரெண்டு மருத்துவமனை, தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனை, ரெண்டு மருத்துவமனைகளுக்கு வந்து அவங்க இனிமேல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்யக்கூடாது என்று சொல்லிய பிறகும் அவர்கள் வந்து ரொம்ப அவங்க மேல எந்த நடவடிக்கை, அதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கை என்பது எதுவுமே இல்லை. இன்னைக்கு வந்து டிரான்ஸ்பிளான்ட் வந்து நீங்க பாத்தீங்கன்னா நம்ம ரத்த உறவுகளுக்குள்ள கொடுக்கலாம், அதை தாண்டி மற்றவர்களுக்கு வந்து தோட்டா அப்படிங்கிற ஆக்ட் இருக்கு. அதெல்லாம் வந்து நீங்க ஆணையத்துக்கு முன்னாடி ஆஜராகணும், நீங்க எப்படி கொடுக்குறீங்க, ஏன் கொடுக்குறீங்கிற கேள்விகள்லாம் இருக்கு. இதெல்லாம் இவ்வளவு ப்ராசஸ்லாம் இருக்கு. ஆனா அந்த ப்ராசஸ் எல்லாம் மீறி ஒரு பெரிய ராக்கெட்டா இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஆனால் அதற்கு எல்லாவற்றிற்கும் நான் வந்து மௌனமாக கூட இல்லை, தொடர்ச்சியாக அதற்காக துணை போகின்ற ஒரு ஆட்சியாக இருக்கிறது ரொம்ப அதிர்ச்சியான விஷயம். இது எத்தனை எத்தனை பேருக்கு இதில் தொடர்பு இருக்கின்றது, இது யாருக்கெல்லாம் இந்த பணம் போகுது, எத்தனை அமைச்சர்கள் யாரும் பங்கு பங்கு பெற்றிருக்கிறார்களா போன்ற விஷயங்கள் எல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக நம்ம பேச வேண்டிய விஷயம். இதெல்லாம் வந்து உண்மையில எவ்வளவு மோசமாக ஒரு ஆட்சி நடக்குது என்பதற்கு சான்றாக தான் நான் பார்க்கின்றேன்.
நீங்கள் குறிப்பிட்டது போல ஜெகதீஸ்வரன், அதாவது அவ்வளோ ஆதாரங்கள் வந்தும் தமிழக அரசு அமைதி காக்க வேண்டியதற்கான காரணம் என்ன என்பது பொதுமக்களுடைய கேள்வியாக இருக்கிறது. திரு ஜெகதீஸ்வரன் சார், அதாவது மிகப்பெரிய பாதிப்பு, நிறைய பெண்களுக்கு இழப்பு, நான் மருத்துவர்கிட்ட கேட்ட மாதிரி உடல் ரீதியாக உளவியலாகவும் நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த சூழலில் வேகமாக நடவடிக்கை வேண்டிய எடுக்க வேண்டிய தமிழக அரசு ஒரு எஃப்ஐஆர் கூட பதிவு செய்யலை. உச்சநீதிமன்றம் வரைக்கும் சென்று இந்த வழக்கிற்கு மேல்முறையீடு சென்றிருக்கு. அந்த மேல்முறையீட்டை ஒருவேளை தமிழக அரசு திரும்ப பெற்றால் இதற்கு நீதி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? இது போன்ற குற்றங்கள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? அது பற்றி விரிவாக சொல்லுங்கள்.
நம்பர் ஒன்ங்க, நீங்க இப்போ உடல் ரீதியாக இந்த மாதிரி இந்த கிட்னி திருடப்பட்ட பெண்கள் அவர்களுக்கு மறுபடியும் ஒரு சிகிச்சை ஏதோ தேவைப்படுது, ஏதோ ஒரு உடல்நலக் குறைவு ஏற்படுது, அவங்களுக்கு ஒரு சிகிச்சை தேவைப்படுது, உளவியல் ரீதியான சிகிச்சை தேவைப்படுதுன்னா அவங்ககிட்ட பணம் இருக்காது. ஏன்னா அவங்க வந்து அவங்ககிட்ட சொல்லப்பட்ட பணம் என்பது எட்டு லட்ச ரூபா, உனக்கு எட்டு லட்ச ரூபா நீ ஒரு குழுல கடன் வாங்கியிருக்கியா, நான் உனக்கு கிட்னி எடுத்துட்டு ஒரு எட்டு லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணி கூட்டிட்டு போய் அவங்களுக்கு ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் குடிச்சு ஏமாத்துறது கும்பல். அப்ப ஏற்கனவே அவங்க என்ன யோசிப்பாங்க, நம்ம நம்ம மொத்த கடனையும் அடைச்சிடலாம், இந்த மீட்டர் வட்டி இந்த இதுல இருந்து வந்துடலாம், நம்ம குழுவுக்கு கடன் இல்லாம இருக்கலாம் நினைச்சிட்டு இருக்கும் பொழுது அதுலேயே வந்து ஒரு தொய்வு ஏற்பட்டு என்ன ஆயிடுன்னு கேட்டீங்கன்னா அந்த பணத்தையே அவர்களால் கொடுக்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது மேலும் ஒரு மருத்துவ சின்ன மருத்துவ செலவு வருது. நீங்க ஒரு அரசு மருத்துவமனைக்கு போக முடியுமா? வேற மருத்துவமனை போனா கேள்வி கேட்பாங்க, ஏமா கிட்னி யாருமா எடுத்த, எது அது எப்படி எடுத்த அப்படின்னு யாரோ ஒரு கேள்வி கேட்கிறாருன்னா அதுல ஒரு பிரச்சனை இருக்கிறது. அப்ப தனியார் மருத்துவமனைக்கு போய் இதை பார்க்கணும்னா அந்த அளவுக்கு காசு இருக்காது. இப்போ உடல் ரீதியாக உளவியல் ரீதியாக சிகிச்சை மேற்கொள்வதில் பல சிக்கல்கள் அவர்களுக்கு இருக்கு அப்படிங்கிறது நம்பர் ஒன்.
ரெண்டாவது, அரசாங்கம் வந்து யாராவது காப்பு நிச்சயமாக முயற்சிக்கிறார்கள். அரசாங்கத்துல ஒண்ணு முதன்மை அதிகாரியாக ஐஏஎஸ் அதிகாரி இருக்கக்கூடியவராக இருக்கலாம், இல்ல அமைச்சர்களாக இருக்கக்கூடியவராக இருக்கலாம், இல்ல வந்து சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவராக இருக்கலாம். நிச்சயமாக யாரோ ஒருவரை, யாரோ சிலரை காப்பாற்றுவதற்கான வேலைகள் நடந்திருக்கிறது. ஏன்னா யாராவது மாட்டாங்கன்னா இதுல மாட்ட போறது அவர் மட்டும் கிடையாது. இதுல அதாவது தலைமையில இருக்கிற, அதாவது இதை ஹெட் பண்ணிட்டு இருக்கிற அந்த மாஃபியாவுடைய ஹெட்டா இருக்கிற அந்த அரசு துறையில இருக்கின்ற அதிகாரிகள் யாராவதோ இல்ல இல்ல வந்து அமைச்சர்களாக இருக்கிற யாராவது மாட்டினாங்கன்னா இந்த புரோக்கர்ஸ் எல்லாம் எத்தனை பேர், எந்தெந்த ஊர்லாம் புரோக்கர்ஸ் இருக்கிறாங்க, எந்தெந்த மருத்துவமனைகள்ல இது நடக்குது, எந்தெந்த மருத்துவமனைகள்லாம் இதுல இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க, யார் எந்தெந்த மக்கள் எல்லாம் ஏமாத்திருக்காங்க, இது வரைக்கும் எத்தனை கணக்கான ஆயிரக்கணக்கான மக்களை ஏமாத்திருக்காங்களா, நூற்றுக்கணக்கான மக்களை ஏமாத்திருக்காங்களா, எந்தெந்த ஊர்ல இது இது ஸ்கேமா நடந்துகிட்டு இருக்கு, இது வந்து இந்த மேட்ச் பண்றதுக்கு எந்தெந்த இடங்கள்ல இந்த பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் எடுக்கிறாங்க, இதெல்லாம் லேப்ஸ் ஏதாவது இன்வால்வ் ஆயிருக்காங்களா. ஏன்னா இவங்களுக்கு வந்து அந்த அந்த டோனர்ஸோடைய பிளட் குரூப்பும் நம்ம யார் அதை வாங்குறாங்களோ ரிசீவர்ஸோட பிளட் குரூப்பும் ஒன்னா இருக்கான்னு பார்த்துட்டு இதை சில மருத்துவமனைகள் செய்யறாங்கிற செய்திகள் இருக்கு. அவங்க போய் அப்ரோச் பண்ணி நீங்க வந்து உங்க கிட்னியை கொடுக்க ரெடியா இருக்கிறீங்களா, உங்க கிட்னியை நீங்க எடுத்து கொடுக்க நாங்க நாங்க ஹெல்ப் பண்றோம். இன்னொன்னு அந்த கந்து வட்டி வாங்குறவங்க அவன் சொல்றான் போய், நீ வந்து எனக்கு காசு கொடுக்கணும்ல, நான் உனக்கு ஒரு வழி சொல்றேன், எனக்கு ஒட்டுமொத்தமா கடன் அடைச்சிடலாம், நான் ஒரு ஏற்பாடு பண்ணி தர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்போ இங்க மாட் ஒருத்தர் மாட்டாருன்னா இது ஒட்டுமொத்தமாக இந்த கேங் எல்லாம் மாட்டும், இந்த ஒட்டுமொத்த மாஃபியாவை மாட்டும். அதற்கு தமிழக அரசாங்கம் தயாராக இருக்குமா என்றால் நிச்சயமாக இருக்காது. இதை மூடி மறைக்கத்தான் பார்ப்பார்கள். ஏன்னா ஒரு பெரிய ஸ்கேம் இது, ஒரு பெரிய மாஃபியா இது. இந்த பெரிய மாஃபியா கும்பல் tamilnadu முழுக்க இந்த ஆட்கள் இருப்பார்கள். அப்படி இருக்கிறத நிச்சயமாக விரும்ப மாட்டாங்க. அதனாலதான் இவங்க போய் மேல்முறையீடு போட்டு எப்படியாவது இந்த விசாரணை குழுவே ஆரம்பிக்கவே கூடாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா வேலை பார்க்கறாங்க.
அதுதான் சார், இந்த விசாரணை குழுவிலிருந்து விசாரணை குழுவிலிருந்து சிபிசிஐடிக்கு மாற்றணும் அப்படின்னு கேட்குதுன்னா அதில் என்ன உள்நோக்கம் இருக்கும்?
உச்சநீதிமன்றம் இதையெல்லாம் புரிந்து கொள்வார்கள் நினைக்கிறேன்.
ஏன்னா சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் தான் இருக்குது, அதுக்குள்ளே ஏதானும் அதை வச்சு சரிப்படுத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி இன்றைய ஆளும் அரசு நினைக்கிறதா? அது பற்றி சொல்லுங்க.
இல்ல சரி பண்றதே எல்லாம் கிடையாதுங்க, சரி பண்றதெல்லாம் கிடையாது.
ஆ
ஒரு ஆணையம் அமைப்பாங்கல்ல, பல நேரங்கள்ல வந்து தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு ஒரு ஆணையம், ஒரு தனிநபர் ஆணையம், ஒரு குழு ஆணையம் போட்டு சும்மா உட்கார வச்சிருவாங்கல்ல. அந்த மாதிரி இப்ப சிபிசிஐடி தள்ளி விட்டுட்டு நாங்க சிபிசிஐடி கொடுத்துட்டு அவங்க வந்து இதை பாத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி பண்ணிடுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் எஸ்ஐடி போட்டாங்கன்னா எஸ்ஐடி சில உண்மைகளை, ஏன்னா கோர்ட் என்ன சொல்றது, செப்டம்பர் இருபத்தி நாலுக்குள்ள உங்க ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட்டை கொடுங்கன்னு சொல்லி சொல்லுது.
ஆ
இந்த டேட் இப்ப மாறி இப்ப முடிஞ்சிருச்சு, அந்த அந்த டேட் முடிய போகுது. அப்படி இருக்கு அந்த டேட். சோ சோ இப்படி ஒவ்வொரு அவங்க வந்து கோர்ட் மானிட்டர் பண்ணும்போது எஸ்ஐடி கோர்ட் மானிட்டர் பண்ணுவாங்க. எங்களுக்கு மந்த்லி ரிப்போர்ட்ஸ் கொடுங்க, பிப்டீன் டேஸ் ஒரு வாட்டி என்ன கொடுங்க, நாங்க இன்ட்ரீமா ஏதாவது செய்யணும்னு நினைச்சாங்கன்னா இது பெரிய சிக்கலாக அரசாங்கத்திற்கு மாறும். அதனாலதான் இதை வந்து எப்படியாவது செயல்பட விடாமல் தடுப்பதில் முழு முனைப்பு காட்டுகிறார்கள். இது வந்து நம்ம இவங்கள்ட்ட நம்ம லோக்கல் போலீஸே தள்ளிட்டோம்னா தள்ளிட்டோம்னா சிபிசிஐடி தள்ளிட்டோம்னா பிரச்சனையே இல்லை அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப முனைப்பு காட்டி இதை நடக்க விடாமல் பார்த்துக் கொள்வார்கள். உச்சநீதிமன்றம் இதை புரிந்து கொண்டு மறுபடியும் ஒரு தலையில் கொட்டு வைத்து எஸ்ஐடி என்ன செய்கிறார்கள், எஸ்ஐடியில் இருப்பவர்கள் இதற்கு தயாராக இருக்கிறார்களா இல்லையா என்ற கேள்வி எழுப்ப வேண்டும்.
ம்.
tamilnadu அரசாங்கத்திற்கும் உள்துறை வைத்துக் கொண்டிருக்கிற முதலமைச்சரை நோக்கிய கேள்விகள் எழுப்ப வேண்டும். அப்போதான் இது வந்து இது துவங்குவாத செய்யும், இது முடியுமான துவங்காத செய்யும்.